குரு சரணம் வழித்துணை பாபாவின் திருவருளுடன் நமது உடல் நலம், குடும்ப நலம், மனக்குழப்பம், திருஷ்டி, தோஷம், செய்வினை மற்றும் பிளாக் மேஜிக், மன வியாதிகள், கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளின் போக்குகளை சரி செய்ய சாய் சர்க்குரு சாய்ராம்ஜி ஐயா அவர்கள் நமக்காக விலை மதிப்பே இல்லாத, ஆனால் அதே சமயம் விலையே இல்லாமல் இலவசமாக செய்யப்படுகின்ற கிரியா ஹீலிங் முறை. இதில் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தொண்ணூறு சதம் பிரச்சனை சரி செய்யப்படுகிறது. தினம் தினம் மாலை நேரத்தில் நேரலையில் ஆன்லைன் விர்ச்சுவல் ஹீலிங் செய்து வருகிறார். இதில் கலந்து கொள்ளாமல் தனியே ஒன் டு ஒன்னாக கிரியா ஹீலிங் செய்து குணப்படுத்திக் கொள்ள காலை பதினொன்று முப்பது மணி முதல் மாலை இரண்டு முப்பது மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் seven three five eight zero eight one four two eight என்ற எண்ணிற்கு அணுகவும்.
Om Sai Ram. இது ஒரு நல்ல பதிவு. எந்த மாதிரினா, அப்பா அம்மா பிள்ளைங்களுக்கு திருமணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு டேட்டு வர வர அவங்களுக்கு திக்கு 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 திக்குன்னு அடிக்கும். மனசு வேதனையில் துடிக்கும். எப்படி புடவை எடுக்க போகிறோம், எப்படி நகை, எப்படி கம்மல், மூக்குத்தி, தாலி, சரடு, நகை நட்டு இதெல்லாம் எப்படி வாங்க போகிறோம், கல்யாணத்துக்கு எப்படி மண்டபம் பார்க்க போகிறோம், எப்படி சமையலுக்கு ஆள், இந்த மாதிரி மளிகை சாமான் எப்படி இந்த சமையல் கான்ட்ராக்டருக்கெல்லாம் எப்படி பணம் தர போகிறோம், சொந்தக்காரங்களெல்லாம் எப்படி நம்ம கூப்பிட போகிறோம், யாரும் எந்த கோபம் இல்லாமல் தாபம் இல்லாமல் எப்படி நடக்க போகுது, இந்த திருமணம் எப்படி தான் நடக்க நடந்து முடியுமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில் இருப்பாங்க. இதுக்கு மேலே சம்மந்தியார் வேறு, அவங்க என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ, எந்த குறை எந்த நிறைய அவங்க சந்தோஷமாக இருப்பாங்களா, இல்லை குறையாக இருப்பாங்களா, இல்லை ஏற்றுப்பாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா, இல்லை ஏதாவது சண்டை கண்டை நடக்குமா, ஏதாவது பிரச்சனை வருமா, மனஸ்தாபம் வருமா அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே திக்கு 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 திக்குன்னு அடிக்கும் அவங்க மனசு. இது வந்து எல்லாருக்கும் சாதாரணமாக இந்த நடுத்தர குடும்பங்களில் நடக்கிற விஷயம். நைன்டி நைன் பர்சன்ட் நடக்கிற விஷயம் இது. ஏதோ ஒரு சதவீதம் தான் விட்டு கொடுத்து போகிறவங்களுக்கு, அல்லது பரவாயில்லப்போ விடு அப்படின்னு சொல்லி போகிறவங்களுக்கு, அல்லது ரொம்ப பெரிய பணக்காரங்களுக்கு, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சர்வசாதாரணமாக இருக்கும். எவ்வளோதான் வசதி வாய்ப்பு இருந்தாலும் கூட பெண்ணு தன்னுடைய பெண் இல்லையா, தன்னுடைய மகன் இல்லையா, அவன் இன்னொரு இடத்துக்கு திருமணம் நடந்து இன்னொரு பெண்ணை கைப்பிடிக்க போகிறான் அப்படின்னும் பொழுதோ, அல்லது இன்னொரு பையன் வீட்டுக்கு இந்த பொண்ணு போக போகிறா அப்படின்னும் பொழுதோ மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும் இல்லையா? எத்தனை நாள் நம்ம வந்து வளர்த்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் போக அந்த கல்யாணத்தை சிறப்பாக நடத்தி யாருடைய மனசை புண்படாமல், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மனசு வேதனைப்படாமல் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நடத்தி முடித்து, சாயப்பா எப்படி நான் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாயப்பா கிட்ட பாரத்தை போட்டுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? எந்த பிரச்சனை வருமோ, லாக்டவுன் வருமோ, அது வருமோ, வைரஸ் வருமோ, அல்லது பணமோட வருமோ, அல்லது ஏதாவது திடீர்னு ஏதாவது செலவு வருமோ, எஸ்டிமேட்டுக்கு மேலே போயிடுமோ, அல்லது கடன் வாங்க வேண்டி வருமோ, கடன் கேட்டால் கொடுப்பாங்களோ, அந்த மாதிரி ஒரு முறை வருமோ, அந்த மாதிரி பிரச்சனை, பண பிரச்சனை, மன பிரச்சனை, மனம் ஆவதற்கு முன்பாக வருகின்ற மன பிரச்சனைகள், மன பிரச்சனைகள், மான பிரச்சனைகள், இவைகளெல்லாம் இல்லாமல் சிக்கனமாக சிக்கனமாக சீக்கிரமாக சந்தோஷமாக விவாகம் கல்யாணம் தடையின்றி நடக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நம்ம சொல்லணும். இந்த பாருங்க, நம்ம நம்ம சாய் பாபா வழித்துணை சாய் பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இதோ நடக்குது பாருங்க. இந்த திருமணம் இப்படி நடந்தது தான். இந்த மாதிரி ஒரு நல்ல முறையில் நடந்த திருமணம் தான் இந்த திருமணம். அவங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இவ்வளோ சிக்கனமாக, இவ்வளோ அழகாக, இவ்வளோ ஒரு பவித்திரமாக, சந்தோஷமாக, நிதானமாக, மகிழ்ச்சியாக நடக்கும்னு அவங்களே நினச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நடந்திருக்குது. இதில் நம்ம பிரார்த்தனை கோபுரத்தில் கீழே இருக்கிற மண்டபத்தில் அழகாக இதுலேயே இங்கேயே சமையல் செய்து இங்கேயே இரநூத்தி ஐம்பது பேர் வரைக்கும் அக்காமடேட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு பரிமாறி நிறைய கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இந்த மாதிரி காது குத்துறது, கல்யாணம் பண்ணுறது, வளைக்காப்பு, இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்ச்சிகளெல்லாம் இங்கேயே நடக்குது. அந்த மாதிரி சிக்கனமாக, அது கூட இல்லாமல் சாப்பாடு கூட அவங்க ஹோட்டலில் போய் சாப்பிட்டுக்கிட்டாங்க. இது நடக்குது இல்லையா? இந்த திருமணம் அழகாக, இந்த திருமணம் சிக்கனம் நடந்திருக்குது. திருமணம் சிக்கனமாக நடந்தால் என்னங்க, சீக்கிரமாக நடந்தால் தான் என்ன, இல்லை சிக்கனமாக நடந்தால் தான் என்ன? சிக்கனமாக நடக்கிற திருமணம் சிறப்பாக வாழ்க்கை இருக்கும். திருமணம் சிக்கனமாக நடந்தால் திருமணம் சிறப்பாக இருக்கும். அதை தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி சிக்கனமாக ஆனால் சீராக சிறப்பாக மகிழ்ச்சியாக தடையில்லாமல் நடக்கணும்னா இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஐம் ஸ்ரீ சாயி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ சாயி, ஓம் நித்ய கல்யாண ஸ்ரீ சாயி, ஓம் சீக்கிர விவாக ஸ்ரீ சாயி, ஓம் ஸ்ரீ சர்வ ஐஸ்வர்ய சாயி, ஓம் சிக்கன கல்யாண ஸ்ரீ சாயி. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நான் மறுபடியும் மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஐம் ஸ்ரீ சாயி, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ சாயி, ஓம் நித்ய கல்யாண ஸ்ரீ சாயி, ஓம் சீக்கிர விவாக ஸ்ரீ சாயி, ஓம் ஸ்ரீ சர்வ ஐஸ்வர்ய ஸ்ரீ சாயி, ஓம் சிக்கன கல்யாண ஸ்ரீ சாயி. இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு குறைந்தது ஒன்பது முறையாவது அப்பா கிட்ட, நடுவீட்டில் இருக்கிற அப்பா கிட்ட அந்த படத்துக்கிட்டேயோ அல்லது சிலைக்கிட்டேயோ இந்த மந்திரத்தை ஒன்பது முறை வியாழக்கிழமைகளில் சொல்லி அதுக்கு அந்த பிரசாதம் படைச்சி அதை எடுத்து காக்காவுக்கு வச்சுட்டு இதை ஒன்பது முறை சொல்லி என்னுடைய மகனுக்கு அல்லது மகளுக்கு சீக்கிரமாக சிக்கனமாக விவாகம் சிறப்பாக நடந்துட்டு வாழ்க்கை சிறப்பாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல வேண்டுதலை வச்சு அந்த வேண்டுதலுக்காக இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக வேண்டுதலை அப்பா நிறைவேற்றுவார். இதோ இந்த மங்களகரமான ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த திருமணம் அப்படி நடந்தது தான். அப்படி வேண்டிக்கிட்டு இந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டு அவங்க கேட்டு அந்த மந்திரத்தை சொல்லி நடத்தி வைத்த இந்த திருமணம் நீண்ட பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடகோர் புக்கு புகழ்ந்தும் முகழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டு அப்படின்னு சொன்ன மாதிரி பல்லாண்டு பல்லாண்டு இந்த தம்பதிகள் வாழ வேண்டும் என்று அனைவரும் வாழ்த்தி அப்பா சாயப்பாவை வணங்கி அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்லி சீக்கிரமாக சிக்கனமாக திருமணம் முடித்து கொள்வதற்கான ஒரு நல்ல முயற்சியை எடுப்போம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.
குரு சரணம் வழித்துணை பாபாவின் திருவருளுடன் நமது உடல் நலம், குடும்ப நலம், மனக்குழப்பம், திருஷ்டி, தோஷம், செய்வினை மற்றும் பிளாக் மேஜிக், மன வியாதிகள், கணவன் மனைவி ஒற்றுமை, பிள்ளைகளின் போக்குகளை சரி செய்ய சாய் சர்க்குரு சாய்ராம்ஜி ஐயா அவர்கள் நமக்காக விலை மதிப்பே இல்லாத, ஆனால் அதே சமயம் விலையே இல்லாமல் இலவசமாக செய்யப்படுகின்ற கிரியா ஹீலிங் முறை. இதில் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு தொண்ணூறு சதம் பிரச்சனை சரி செய்யப்படுகிறது. தினம் தினம் மாலை நேரத்தில் நேரலையில் ஆன்லைன் விர்ச்சுவல் ஹீலிங் செய்து வருகிறார். இதில் கலந்து கொள்ளாமல் தனியே ஒன் டு ஒன்னாக கிரியா ஹீலிங் செய்து குணப்படுத்திக் கொள்ள காலை பதினொன்று முப்பது மணி முதல் மாலை இரண்டு முப்பது மணி வரை தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் seven three five eight zero eight one four two eight என்ற எண்ணிற்கு அணுகவும்.